நீதிமன்றத்தில் போயெல்லாம் அந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்த முடியாது. ஆபாசம்னா ஆபாசம்னா என்ன ஆபாசம், என்ன அளவுகோல், இதெல்லாம் நிறைய இருக்குது.
பார்வதிக்கு என்னாச்சுப்பா? பார்வதி தான் கண்டென்ட்டே.
அடிப்பட்டது அது நடந்திருக்கிற உண்மை. ஆனால் அதே சமயத்தில் அதை வந்து பயன்படுத்திக்கிறதுன்னு ஒரு கேவலமான ஒரு வியாபாரத்தை வந்து இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் பண்ணுறானுங்க. ஃப்ளோவாக பேசி அது வந்து எடுபடவே இல்லையே விஜய் சேதுபதிக்கு. நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கையில் ரிமோட் இருக்குது, நீங்கள் ஆஃப் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறது. அறிவுபூர்வமான விளையாட்டுலாம் அங்கே இல்லை. அங்கே நடக்கிறதே என்ன, ஒரு ஆணும் பெண்ணும் புரளணும். இந்த இன்ஸ்டாவில் நடிக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு குப்பைங்க, இந்த குப்பைங்களை கொண்டு வந்து போட்டு வந்து இந்த நிகழ்ச்சி நீங்கள் நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது குப்பையில் எல்லாமே நாரதனை செய்யுது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் ஏதோ பன்னீர் மாதிரியும் இவங்கெல்லாம் சாக்கடை மாதிரியும். கமல் எப்போ வந்தார்? அவருடைய வந்து மார்க்கெட் டவுன் ஆன பிறகு தான் அந்த பிக் பாஸ்க்கே வராரு. கமலுடைய அரசியல் வாழ்க்கை வந்து ஒரு செட்பேக் ஆனதுக்கே இதுதான் காரணம்.
இப்போ விஜய் சேதுபதி அவர்களுக்கு கடன் முடிஞ்சுச்சுன்னா ஹோஸ்ட் பண்ண
நம்ம ஏதோ பேச வந்துட்டு இப்போ நீங்கள் நம்ம கொண்டு வந்து விஜய் சேதுபதியை நான் திட்டினேன், உங்களுக்கு தெரிஞ்சிச்சு உங்கள் நோக்கம். இப்போ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் விஜய் சேதுபதி அவன் விட்டு தான் தான் வந்துட்டு இருக்கிறல்ல, அவனுக்கு கெட்ட நேரம் போயிட்டு இருக்குதுமா.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் cheguvera jaishankar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம், நலமா இருக்குமா?
இந்த ஒரு நிகழ்ச்சியை பத்தி விமர்சனங்கள் வராம இருக்காது அப்படின்னே சொல்லணும். மூளை முடுக்கெல்லாமே நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அந்த நிகழ்ச்சியை பத்தி எப்படியாவது பேசிடணும், வீட்டுக்கு 2 பேர் இதை எப்படியாவது பாத்திரணும்ப்பா, டைம் ஓடிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒரு சைடு ஆபாசமா போயிட்டு இருந்தாரு போல, இப்போ அவங்களுக்கு கருணை பார்வை வீசப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஜே பார்வதிக்கு கண்ணில் அடிபட்டிருக்கு.
ஓ, கண்ணில் அடிப்படுறதுனால கருணை பார்வையா? சரி, சூப்பராக இருக்கு இது.
ஆமா, ஏன்னா ஒரு வன்மத்தோட இல்ல ஒரு இளைஞர்கள் பார்க்கக்கூடிய இடத்துல பார்வதிக்கு என்னாச்சுப்பா, பார்வதி தான் கண்டென்ட்டே, ப்ரொமோவதி அப்படின்னு பேர் வைக்கிற அளவுக்கு ப்ரொமோல வச்சு தீர்த்துட்டாங்க. இப்ப கண் அடிப்பட்ட ப்ரொமோக்கள்ல நிறைய பார்க்கப்படுது சார். என்ன நடந்துச்சு சார்?
இல்லை, எனக்கு என்னவோ இந்த கண்டென்ட் வந்து தூக்கி நிறுத்தணுன்றதுக்காகவே இது வந்து ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணப்படுதோன்னு கூட எனக்கு தோணுது. ஆனால் அதே சமயத்தில் வந்து வீங்கி இருக்கிறது வந்து ரியல் தான், சரிங்களா? ஒரு வேளை கண்டென்ட்டுக்காக இதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த அடிப்படுறதுன்றது வந்து என்ன கண்ணில் பாதிக்கப்பட்டிருக்கல, வேறு எங்கன்னா கூட வந்து இது வந்து பிளான் கூட சொல்லலாம். பட் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்களே, கண்ணில் மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க இல்லையா?
ம்
அது வந்து நான் கேட்டிங்கன்னா வந்து செயற்கையான ஒரு வந்து ஒரு ஒரு கண்டென்ட்டில் வந்து செயற்கையாக வந்து ஒரு தள்ளு முள்ளு நடக்கணுன்றதுக்காக சண்டைன்னு சொல்ல முடியாது, ஒரு போட்டி இதெல்லாம் நடக்கணும், ஒரு கண்டெஸ்ட் நடக்கணுன்ற மாதிரி பண்ணும்போது தற்செயலாக வந்து இந்த அடிப்பட்டதை வந்து ஒரு வேளை இந்த பிக் பாஸ் வந்து அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் இருக்கிறானுங்கல்ல, அவங்க இதை பயன்படுத்திக்கிறாங்க போல இருக்குது.
ம்
அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். அடிப்பட்டது, கண் வீங்கி இருக்கிறது, அதை வந்து அதான் இயல்புல அது வந்து நமக்கு தெரியுது, அது செயற்கையாக நடந்த விஷயம் இல்லை.
இயல்பு.
அது ஏன்னா கண்ணில் அடிப்படுறதுக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க எப்பவுமே, அது நடந்திருக்கிற உண்மை. ஆனால் அதே சமயத்தில் அதை வந்து பயன்படுத்திக்கிறதுன்னு ஒரு கேவலமான ஒரு வியாபாரத்தை வந்து இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் பண்ணுறானுங்க. அப்படி தான் என்னால் எடுத்துக்க முடியுது. அப்படியே காயப்பட்டால் கூட அவங்களுக்கு உரிய ட்ரீட்மெண்ட் கொடுத்து அப்படி தான் கொண்டு போன தவிர அதை வந்து நீங்கள் இதுதான் ரியாலிட்டி ஷோன்ற பேரில் பண்ணக்கூடிய ஒரு அட்ராசிட்டின்றது இதுதான்.
அதாவது Sabari அவர்கள் பார்வதியை மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு எழுது சார். ஏன்னா ஒரு பெண்ணும் ஆணும் சண்டை போடுறாங்கன்னா ஃபோர்ஸா தள்ளுறதுக்கான வீடியோக்கள் பார்க்குறோம்.
மேன் ஹேண்டலிங்கும் அப்படி இல்லைம்மா, இல்லைம்மா பாருங்க, இப்போது சில நேரங்களில் இருக்குது இது ரியாலிட்டி ஷோன்ற அடிப்படையில் இவங்க வந்து ஒரு இதுதான் சொல்லி பிளான் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி பிளான் பண்ணி இது நடக்கணுன்ற. இப்போது உதாரணத்துக்கு ஒரு கண்டெஸ்ட்டில் ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன மாதிரியான கண்டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் ஓட்டப்பந்தயமே வைக்கிறான்னு வச்சுக்கலாம், பேச்சு சொல்கிறேன், நான் ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன்.
ம்
எவ்வளோ வந்து காமெடியான கண்டெஸ்ட்லாம் இருக்குது, அது வேறு விஷயம். ஏதோ ஒரு விஷயம் வந்து ஹேண்டில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தள்ளுமுள்ளு ஏற்படும் போது அடிப்படுறதுன்றது சகஜம் தானே. சில பேர் ஸ்லிப் ஆகிடும், வந்து கால் நொண்டி நொண்டி நடப்பாங்க. என்னன்னா வந்து ஓட்டப்பந்தயம் போயிட்டு ஸ்லிப்பாகி விழுந்துட்டாங்க, என்னன்னு கேட்டால் அதனால் கால் மூட்டு விலகிடுச்சு, இல்லை முட்டியில் அடிபட்டது, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த கண்டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்று நடக்கும்போது அதை வந்து திட்டமிட்டு பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போது கபாடி இருக்குது, கபாடியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நல்லா தெரியும் அது என்ன மாதிரியான விளையாட்டுன்றது தெரியும்.
ம்
ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி அமுக்கிற விளையாட்டு தான். அப்போ வந்து என் மேலே ஏறி ஒருத்தர் உட்காந்துட்டாருன்னு சொல்ல முடியுமா? கபடியோட வேலையே என்ன, கபடியோட வந்து அந்த போட்டியே என்ன, அந்த விளையாட்டோட டிசைனே என்ன?
ஆமா,
அப்படி இருக்கும்போது அந்த மெத்தட் அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து புறம்பாக வந்து அவர் மேலே ஏறி உட்காந்துட்டாருங்க, அவர் வந்து அந்த கோட்டை தொடக்கூடாதுன்றதுக்காக அத்தனை பேரும் பிடிச்சி இழுப்பாங்க, போராடுவாங்க, காலை பிடிச்சி இருப்பாங்க, கையை பிடிச்சி இது நடக்கும்.
ம்
சரிங்களா? பேசாமல் அதை நடத்தியிருக்கலாம் இவங்க இந்த பிக் பாஸில் இல்லையா? அதுவும் சீசன் வேறு இப்போ நல்லா அந்த பைசன் படம் நல்லா ஓடி இருக்கு.
பைசன் படம் வந்துச்சு கண்ணகி நகர்.
பேசாமல் கபடியை வந்து உள்ளே விளையாடிருந்தா கூட பார்த்தீங்கன்னா வந்து எப்போ ஈஸி இல்லை, ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்தால் கேள்வி கேட்க முடியாது பாருங்கள். ஆண் மேலே பெண் விழுந்துட்டாங்க, பெண் மேலே ஆண் விழுந்துட்டாங்க, கேள்வி கேட்க முடியாதுல்ல. இப்போ அதானே பண்ணிட்டு இருக்கிறானுங்க பிக் பாஸில். அறிவுபூர்வமான நிகழ்ச்சி ஏதாவது நடக்க, அறிவுபூர்வமாக நான் சொல்கிறதுன்னா வீர விளையாட்டோ அறிவுபூர்வமான விளையாட்டுலாம் அங்கே இல்லை. அங்கே நடக்கிறதே என்ன, ஒரு ஆணும் பெண்ணும் புரளணும், அதுதான் அந்த பிக் பாஸோட பிளானே. அதானே கண்டென்ட்டே அதானே ஆயிடுச்சு.
ம்
இப்போது அங்கே ஏதாவது அறிவார்ந்த விஷயம் இருக்குதா, இல்லை வீரமான விளையாட்டு எதுனா இருக்குதா, என்ன இருக்குது?
இருந்தாலும் Sabari ஹேண்டில் பண்ண விதம் தப்பு தானே சார்?
வீர அதம்மா நான் தான் சொல்கிறேன்மா, நான் கூட பார்த்தேன், நல்லா புரிஞ்சுங்க. இங்கே இது வந்து ஃபேப்ரிகேட் பண்ணது தான், இது எல்லாமே இந்த கண்டென்ட் உட்பட எல்லாமே ஃபேப்ரிகேட் பண்ணது தான். அங்கே ரியாலிட்டி ஷோவில் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க முடிவு எடுக்கிறது தானே.
ம்
இந்த சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க கையில் தானே இருக்குது.
ம்
ஒன்றா டெசிஷன் வந்து வேறு, சரிங்களா?
ம்
அது வந்து யார்கிட்ட டெசிஷன் பண்ணியிருக்கேன்னா ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட போயிடும், இவர்கிட்ட போயிடும், விஜய் சேதுபதிகிட்ட போயிடும். சுச்சுவேஷன் அவங்கக்கிட்ட தானே இருக்குது. அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுதானே ரியாலிட்டி ஷோவோட இதுவே சாரமே அதானே.
ம்.
இதெல்லாம் இப்படியெல்லாம் எடுத்து இதெல்லாம் காட்டி தானே வியாபாரம் போயிட்டுருக்குது. இதுக்கு வந்து பப்ளிக் கிட்ட வந்து ஒப்பீனியனு அப்படிதானமா போயிட்டுருக்குது.
ஆமா.
ஸோ நான் என்னுடைய பார்வையில் சொல்கிறேன். அதில் வந்து நீங்கள் கேட்குறது என்னென்னா அவர் பண்ணது தப்பு தானே தப்பு தானேன்னு யார் சரின்னு சொல்ல முடியும்? ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணு, அதுவும் கண்ணில் அடிபட்டுருக்கு. இதில் வந்து அவர் செய்தது வந்து பார்த்தீங்கன்னா சரின்னுலாம் சொல்லணும். அங்கே நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா டெசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் யூனிட் எடுக்கிறாங்க வந்து. பட் அந்த சுச்சுவேஷனில் அவங்க வந்து இப்போ நான் கேட்குறேன், இவரை வந்து நம்ம வாட்டர் மெலன் திவாகர் பேசாமல் இந்த நிகழ்ச்சியை நிறைவு பெறாது. நீங்களும் அப்போ தான் சந்தோஷப்படுவீங்க. வாட்டர் மெலன் திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து பேண்ட்டோடு சேர்ந்து குதிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா?
ம்.
ஜோதிகா வந்து கடலில் வந்து குதிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிரிச்சுக்கிட்டே பாட்டு பாடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இல்லை நம்ம இந்த படத்தில் வந்து கந்தசாமி படத்தில் வந்து தண்ணி அடிப்பாங்களே வந்து வடிவேல் மேலே, அப்படி தானம்மா இருக்குது.
சார், ஜோதிகா கூட எல்லாம்
சரிங்களா?
அது கூட ஏதோ ஒத்துக்கிற மாதிரி இருக்கு சார்.
ஆ
ஜோதிகா அவர்களோட that மீன்ஸ்
இல்லை ஜோதிகான்னு தான் நான் சொல்கிறது என்னென்னா, அது என்ன பாடல் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. ஆனால் வந்து ஒரு படத்தில் வந்து அவங்க வந்து கடலில் குதித்து சிரிச்சுக்கிட்டே பாடுற மாதிரி இருக்கும்னு நான் சொல்ல வரேன். அது அதுக்காக நான் வந்து வாட்டர்மெலான் திவாகரோட வந்து ஜோதிகா ஒப்பிட்டது கிடையாது. அதை பார்க்கும்போது அப்படி இருக்குது. அவன் பண்ணுற சேட்டையும் சரி, இவங்க பண்ணுற தண்ணியை அடிச்சுக்கிட்டு அவனை கோமாளி ஆக்குறாங்களா இல்லை வந்து நம்ம பார்க்குற நம்மளை கோமாளி ஆக்குறாங்களான்னு கூட தெரியல. அப்படி தான் இருக்குது. இங்கே வந்துமா ஒரு விஷயம், இந்த பிக் பாஸ்ன்ற நிகழ்ச்சி வந்து திரு வேல்முருகன் அவர்கள் சொல்கிற மாதிரி கேட்டினா இது மிகப்பெரிய வந்து அம்பானி அதானின்ற அந்த குரூப்லேருந்து வந்து இந்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அது. சரிங்களா? அவர் சொன்னதும் உண்மைதான். இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, இந்த டிவிக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு யார் வேணால் இருக்கட்டும், நமக்கு அதை பற்றி இல்லை, அவங்க சம்பாதிக்கிறதுல. ஆனால் குறைஞ்சபட்சம் மனசாட்சியோடு நீங்கள் நடந்துங்கன்ற இந்த காட்சியை வந்து பார்க்கக்கூடிய வந்து இப்போ சில பேர் சொல்கிறாங்கம்மா, எனக்கு அதில் கூட இப்போ கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. என்னென்னா இந்த இன்ஸ்டாவில் நடிக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு குப்பைங்க, இந்த குப்பைங்களை கொண்டு வந்து போட்டு வந்து இந்த நிகழ்ச்சி நீங்கள் நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அது அவங்க சொல்கிறதுல ஒரு உண்மையும் இல்லாமல் இல்லை. சரிங்களா?
ம்.
ஆனால் அதே சமயத்தில் குப்பையில் என்னமா வந்து நார்த் மெட்ராஸ் குப்பை, சென்ட்ரல் மெட்ராஸ் குப்பை, எல்லாமே குப்பையில் எல்லாமே நாரதனை செய்யுது.
எல்லாமே நாரதான் செய்யும்.
இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் ஏதோ பன்னீர் மாதிரியும் இவங்கெல்லாம் சாக்கடை மாதிரியும், அதுலேயே எனக்கு உடன்பாடு இல்லை. பொதுவாக நான் சொல்கிறேன், குப்பைனா எல்லாம் குப்பை தானே.
ம்.
நார்த் மெட்ராஸில் இருக்கிற வந்து குப்பை வேறு வெரைட்டி வேறு மாதிரி இருக்கும் போது அங்கே வாழக்கூடிய மக்களுடைய கலாச்சாரத்தை பொறுத்து இல்லையா?
ம்.
சென்ட்ரல் மெட்ராஸில் வந்து சவுத் மெட்ராஸில் வேறு மாதிரி குப்பை இருக்கும் போது அவங்க வந்து குப்பை குப்பை தானே. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்ஸ்டாவில் இருக்கிற பிரபலங்களை கொண்டு வந்து இப்படி நடத்துகிறாங்க, இப்படி மோசமாக நடத்துகிறாங்கன்னும் போது என்னைக்கு நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய விஜய் சேதுபதி இவங்க தான் மாறணும்.
இவங்க வந்து யாரை வேணால் கொண்டு வந்து
இப்போ ஒரு டாக் வருதே சார், விஜய் சேதுபதி அவர்கள் மாத்திட்டு திருப்பி கமல் அவர்களே ஹோஸ்ட் பண்ண போறாரு.
இல்லை, நான் நினைக்கிறேன் விஜய் சேதுபதிக்கு வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு அவரோட படங்கள் வந்து அநேகமாக நிற்காதுன்னு நான் நினைக்கிறேன். அநேகமாக அவருடைய படங்கள்னா இப்போ கமல்னா வேறமே. கமல் எப்போ வந்தார்? அவருடைய வந்து மார்க்கெட் டவுன் ஆன பிறகு தான் அந்த பிக் பாஸ்க்கே வராரு.
ம்
அதுக்கப்புறம் அவர் வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மார்க்கெட் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அவர் படத்துக்கு வரும்போது பல படங்கள் தோல்வி அடைஞ்ச பிறகு வரிசையாக சொல்ல தசாவதாரம் உட்பட வரிசையாக வந்து அவர் வந்து நடித்த வந்து விஸ்வரூபம்லேருந்து தசாவதாரம் வந்து அடுத்தடுத்து வந்து அதுக்கப்புறம் வந்து உத்தமபுத்திரன் ஏதோ பல படங்கள் நடித்தார்.
ம்
இதெல்லாம் வந்து பல படங்கள் தோல்வி, கமர்ஷியலாக வந்து படங்கள் வந்து வெற்றி அடையலை.
ம்
அந்த தோல்விக்கு பிறகு தான் இவர் வந்து என்ன சார் கேட்டால் பெரிய கடன்காரனாகி அந்த கடன்லேருந்து வெளியே வரத்துக்காக வந்து என்ன பண்ணுறாருன்னா இவர் வந்து பிக் பாஸ் வந்து தேர்வு செய்கிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அந்த டைமில் வந்து சீசன் 1, 2, 3 நல்லா தான் போச்சு, ஒன்றும் இதுவாக இல்லை.
போச்சு.
அதுக்கு பிறகு தான் இவங்க ஆபாசத்தை வந்து கொண்டு வந்து உள்ளே நுழைக்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் 1, 2, 3 நல்லா தான் இருந்துச்சு. நானும் கூட உட்காந்தோம் ஃபுல்லாக வந்து கமல் பேசும்போது அவர் வந்து ஸோ அவருடைய சினிமாவில் ஏற்பட்ட அந்த சரிவு நஷ்டத்தை வந்து ஈடுகட்டுறதுக்கு அது பயன்படுது.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் சீசன் 4, 5, 6 இதெல்லாம் வந்து ரொம்ப பாதாளத்தை போய் கமலுடைய மார்க்கெட்டே டோட்டலாக வந்து காலி பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம்.
அவரோட ஆடை குறித்து நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு.
ஆமாம், நிறையவங்க உச்சகட்டமாக வந்து விக்ரம் 2 வந்து வெற்றிகரமாக வந்து லோகேஷ் வந்து எடுத்து கொடுத்தாரு. அதில் வந்து பல லாபங்களை கிட்டத்தட்ட 400 கோடிக்கு மேலே லாபத்தை பார்த்தா சொல்கிறாங்க. அவருடைய கடனெல்லாம் ஒழிச்சார். அப்போ தான் இனி நமக்கு இது தேவையில்லைன்ற முடிவுக்கு வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். ஏன்னா கடுமையான விமர்சனங்கள் வந்து ஏன் கமலுடைய அரசியல் வாழ்க்கை வந்து ஒரு செட்பேக் ஆனதுக்கே இதுதான் காரணம்.
ம் இந்த பிக் பாஸ் தான்.
எது காரணம்? இந்த பிக் பாஸ் தான் காரணம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் வந்து மார்க்கெட் இருக்குது இல்லை. கமல் மாதிரி ஒரு உலக நாயகன் ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல வேறு யார் வேணால் வந்திருக்கலாம். இப்போ பார்த்திபன் போன்ற நடிகர்கள் இவங்கெல்லாம் கூட வந்து நடத்தலாம்.
ம்
ஏன்னா இப்போ அவங்களாம் சும்மா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ பாக்கியராஜ் இருக்கிறாரு, பார்த்திபன் இருக்கிறாரு, இவங்க இந்த மாதிரியான நபர்கள் வந்து வந்து நடத்தலாம். பட் விஜய் சேதுபதி வந்து ஓரளவுக்கு மார்க்கெட் ஸ்டாண்டர்டு வந்து இன்றைக்கி இருக்கிற அவருக்கு வந்து சம்பளமும் சரி எல்லாமே. அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து இதில் வந்து அவர் வந்து வந்தாருன்றது ஒரு ஒரு கேள்வி.
கேள்வியா இருக்கு.
ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பொருத்தமே இல்லாத நபர், பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பொருத்தமே இல்லாத நபர் அப்படி தான் நம்ம பார்க்கப்பட்டோம். இப்போ என்னாச்சு, கடுமையான விமர்சனங்கள் வந்து
ஏன்னா மற்ற சீசன்ல கமல் அவர்கள் என்ன கேள்வி கேட்க போறான்ற ஒரு பயத்துல வந்து அந்த சனி ஞாயிறுகள்ல உட்காருவாங்க.
கண்டிப்பாம்மா இங்கே இவர் வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து இதை நடத்தக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நாலேஜெலாம் தேவைலாம் கிடையாது. பட் நடத்துகிற அளவுக்கு ஒரு பொருத்தமான நபராக இல்லைன்ற நான். அங்கே நடக்கிற லூட்டி இவங்க பண்ணுறது இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த நையாண்டி நகைச்சுவை உணர்வுலாம் கொஞ்சம் தேவை.
ம்.
உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி என்ன என்ன நடிப்போனா நடிச்சிடலாம்.
இல்ல,
ஆனால் நகைச்சுவையான கதாபாத்திரம்லாம் அவர் வந்து நடிச்சாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போது இந்த இடத்துல வந்து இதை தாண்டி வந்து
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார் எல்லாமே காமெடியா தானே சார்?
காமெடி இருக்கலாமா? நான் சொல்ல கேட்டால் நீங்கள் வந்து டக்குன்னு நீங்கள் சொன்ன உடனே நினைவுபடுத்துகிற அளவுக்குலாம் நீங்கள் காமெடி நீங்கள் சொல்லலாம். ஒன்று ரெண்டு படத்தை தேடி பிடிச்சி, ஏன் நானே கூட தான் சொல்லுவேன். ஒரு ஆரம்ப காலகட்ட படங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் சொல்கிறது வந்து அந்த காமெடி வேறு. ஒரு ரியாலிட்டி ஷோவில் வந்து நடத்தும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில கருத்துக்கள் வந்து அவங்கள கேட்டு வந்து ஒரு சீரியஸாக முகத்தை வைக்காமல் வந்து ஒரு நகைச்சுவையாக கொண்டு போகிறது இருக்குல்ல, அது முடியாதுன்னு சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து இந்த இடத்துல வந்து அந்த ஆர்ட் அந்த கண்டஸ்டண்ட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறது இருக்குல்ல, ஃப்ளோவாக பேசி, அது வந்து எடுபடவே இல்லையே விஜய் சேதுபதிக்கு.
ம். ம்.
பொருத்தம் இல்லைன்னு சொல்ல வரேன். இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு பொருத்தம் இல்லை.
ம்.
சினிமாவில் ஒன்று ரெண்டு காமெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அது பல படங்கள் இருக்குது, சரிங்களா? ஆனால் இந்த நிகழ்ச்சி நடத்துகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமலஹாசனுடைய இந்த காமெடி நீங்கள் எடுத்து பாருங்கள், பல படங்கள் காமெடி படங்கள் இருக்குது.
ம்.
அது வேற வந்து விஜய் சேதுபதியோட பண்ண காமெடி வேறு. இப்போ ரீசெண்டாக தலைவன் தலைவி இருக்குல்ல, அதில் என்ன காமெடி, அவருடைய காமெடி வந்து வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
அந்த படத்தோடு சேர்ந்து பயணிக்கும்போது பார்த்தீங்கன்னா வருத்தமான காமெடியாக இருக்கும் அது, சரிங்களா?
ம்.
அவர் பண்ணக்கூடிய இதில் எல்லாமே அது கோயிலில் பண்ணக்கூடிய அந்த இதுவாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு ஈடு கொடுத்துருப்பாங்க அந்த அம்மா நித்யா மேனன். அப்போ தான் அந்த காமெடி எடுக்கணும். ஒரு இண்டிபெண்ட்டாக வந்து காமெடி பண்ணுற அளவுக்குலாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் சேதுபதி இன்றைக்கி வரைக்கும் சினிமாவில் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக, கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக, அல்லது என்ன வில்லனா எதுவுமே தெரியாமல் தானே இன்றைக்கி ஒரு குழப்பத்தில் தானே இருக்கிறோம்.
வில்லனா
ஏன்னா பல படங்கள் வில்லனா நடிச்சிருக்கிறாரு சில படங்களில், சில படங்களில் வந்து கதாநாயகன், சில படங்கள் வந்து குடும்ப கதாபாத்திரம், வந்து எந்த அடையாளமும் இல்லாமல் தானே இருக்கார் விஜய் சேதுபதின்றது.
கெஸ்ட் ரோலும் சில படங்கள்ல பண்ணிட்டு இருக்காரு.
நடிகர்னு தெரியும், முன்னணி நடிகர் தெரியும், அவருக்குன்னு தனி அடையாளம்னு ஒன்றும் கிடையாது.
ம்.
நம்ம அவரை டவுன் கிரேட் பண்ணணும்னு நோக்கம் கிடையாது, இருக்கிற விஷயத்தை பேசுகிறோம். அப்போ இந்த எனக்கு நான் முதலே தெரியும் விஜய் சேதுபதி வந்து பொருத்தமான நபராக இருக்க மாட்டார் இந்த நிகழ்ச்சிக்கு.
அவருக்கு தான் கடன் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் இசை வெளியீட்டு விழால சொல்றாரு.
அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் நம்ம எப்படிமா சொல்ல முடியும்? அப்போ அவர் நம்ம ஆடிட் வேலையாக பண்ண முடியும். நீங்கள் ஒரு படத்துக்கு எவ்வளோ சார் சம்பளம் வாங்குறீங்க, எவ்வளோ சார் உங்களுடைய வீட்டு செலவு, உங்களுடைய சொந்த வீடா வாடகை வீடா சார், நீங்கள் எவ்வளோ சார் மாதம் செலவு பண்ணுறீங்க, நம்ம கணக்காக பண்ண முடியும். எல்லாம் சொல்லிக்க வேண்டியதானம்மா. கடன் சொல்லிட்டா பிரச்சனை கிடையாதும்மா. நல்லா சம்பாதிக்கிறவங்க கூட கடனில் இருக்கிறேன்னு சொன்னால் வந்து யாராவது சொந்த பந்தம் வந்து காசு கேட்பாங்க. இப்போ நீங்களே எடுத்துங்க, ஒரு 30,000 சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த பொண்ணு மீனா கிட்ட போனோம்னா ஒரு 1000 ரூபா நம்ம கடன் கேட்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வராங்கன்னு வச்சுக்கலாம்.
இல்ல.
அவங்க வந்து உட்காந்துமே ஒரு காஃபி கொடுத்துட்டு, போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ வட்டி கட்டினேன், போன மாதம் நான் இந்த இஎம்ஐ கட்டினேன், இந்த மாதம் என்னால் இஎம்ஐ கட்டவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல, யார்கிட்ட கேட்குறதுனே தெரியல நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், காஃபியோடு போயிடுவாங்க. இது காஃபியோடு கிளம்பி போயிடுவாங்க.
Correct correct sir.
கடனில் இருக்கிறேன்னு சொல்கிறது ஒரு பாதுகாப்புமா.
புரியுது.
கடனில் இருக்கிறோன்னு சொல்கிறது வந்து ஒரு பாதுகாப்பு, ஒரு சேஃப்டி இது. இப்போ நீங்கள் கூட இந்த டிபி வைக்கிறீங்கல்ல, ஃபோனில் டிபி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடன் அன்பை முறிக்கும்னு வைங்க, உங்ககிட்ட யாரும் காசு கேட்க மாட்டாங்க.
ம். ஆ.
அப்படி வைங்க. ஒவ்வொருத்தரும் வைக்கிறாங்கல்ல, டிபியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கடன் அன்பை முறிக்கும்.
ஆனா வாங்குறவங்க வாங்கிட்டு தானே சார்,
அது வேறம்மா, நீங்கள் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட கேட்குறவங்க குறைஞ்சிருவாங்கன்னு சொல்ல வரேன் நான். இது
கேட்குறவங்க குறைஞ்சிரும்.
கடன் அன்பை முறிக்கும் அப்படி. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா என் ஃபோனில் டிபியில் வந்து I love my ஒய்ஃப்னு போட்டேன். அது போட்டு கிட்டத்தட்ட ஃபோன் என்றைக்கு வாங்கணும்னா அன்றைக்கி போட்டேன். ஒரு 15 வருஷம் ஆச்சு. எனக்கு பிரச்சனையே இல்லாமல் இருக்கிறேன் நான். எது எந்த 15 வருஷம்னா பார்த்துங்களேன், இப்போ தான் நான் அசிங்கமாக இருக்கிறேம்மா. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அழகாக இருப்பேன்.
ம்.
அப்போ எந்த அப்ளிகேஷனும் எனக்கு லவ் அப்ளிகேஷனும் வரல. காரணம் கேட்டீங்கன்னா இவன் வேஸ்ட்டு, பொண்டாட்டியை போய் I love my ஒய்ஃப்னு போட்டு வச்சுருக்கிறான். அப்போது லவ் அப்ளிகேஷனும் வரவே இல்லை, நிம்மதியாக இருக்கிறேன். இப்போ வந்து இப்போ இயல்பாகவே வராதுன்னு வச்சுக்கலாம்.
இதற்கு முன்னாடி வந்துச்சு.
இனிமேல் நான் அதை எடுத்துட்டேன், அந்த டிபி நான் எடுத்துட்டா கூட வராது. ஏன்னா மூஞ்சி மொக்க மூஞ்சி ஆகிடுச்சு, அந்த கரடை மூட ஆகிட்டேன். இப்போ நம்மளை காண்டாமிருகம் தான் சில பேர் சொல்லிட்டு கிடக்குறான் இல்லையா, இல்லை காட்டு மிராண்டின்னு சொல்கிறான்.
விமர்சனங்கள் வரதான் சார்.
இல்லை இல்லை சொல்கிறேம்மா, எதுக்கு சொல்கிறேன்னா சேஃப்டின்ற நான். நீங்கள் இப்போ போடுங்களேன், ஏதாவது ஒரு வந்து அது சேஃப்டி. அது பெண்களுக்கு கூட தெரியல. அது மணமான பெண்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா I love my husband போட்டாங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளோ சேஃப்டி தெரியுமா? அது சேஃப்டி. அது அந்த மாதிரி நீங்கள் போட்டீங்கன்னு கேட்டால் நான் மிகுந்த கடனில் உள்ளேன், இந்த கடனில் இல்லைன்னா எப்படின்னா உங்களுக்கு ஸ்லோகன் ஒன்றா நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிங்க, யாராவது நோட் பண்ணிங்க.
அது மாதிரி கடன்ல இருக்கேன்னு சேஃப்டியா தப்பிச்சுக்கணும்.
நான் கேட்டேன்னா வறுமை கொடுமையானது, கடன் கொடூரமானது அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்லோகன் வைங்க. வறுமை,
கொடுமையானது, கொடூரமானது.
கடன் அப்படின்னு வைங்களேன், முடிஞ்சு போச்சு. எப்பா இவங்களே வறுமையில் இருக்கிறாங்க போல இருக்குப்பா, பயங்கரமாக எழுதிடுறாங்க, வறுமை கொடுமையானது, கடன் கொடூரமானதுன்னு போட்டுக்கிறாங்க, நிறைய அனுபவிச்சுக்கிறாங்க பொழுது, இவங்க பசியில் இருக்கிறாங்க, வறுமையில் இருக்கிறாங்க. இது நீங்கள் நினைப்பீங்க என்னன்னு கேட்டால், ஐயோ இப்படி போகிறது நமக்கு ஸ்டேட்டஸ் வந்து.
ம்.
அதே சமயத்தில் இங்கே வந்து போடுங்க, உங்களுக்கு வந்து பணம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு எளிதில் கடன் பெற்று தரப்படும் சொல்லி போடுங்க. எவ்வளோ ஃபோன் வருதுன்னு பாருங்கள் உங்களுக்கு.
கண்டிப்பா.
கரெக்டாக நான் சொல்கிறது? இதெல்லாம் சேஃப்டி. ஃபோன் நமக்கு சில வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குது, அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும். புரியுதா சொல்கிறது? நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பெண் வந்து ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க, ஃபேஸ்புக்கில் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க.
ம்.
யாருன்றதை டீட்டெயில் பார்த்துட்டு தானே நம்ம வந்து கொடுக்கணும், அதானே கரெக்டு. பொம்பளைன்றதை லோடுக்குன்னு தட்டிடக்கூடாது. எது அங்கே தான் போய் ஆப்பில் ஏறி உட்காருவோம் நம்ம. பொம்பளைன்றதுனால கேட்டால் ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க, ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க.
கேமாவும் இருக்கலாம்.
அவங்க டீட்டெயில் போய் பார்க்குறேன். அந்த டீட்டெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொடுத்து மேரிட் ஸ்டேட்டஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. சரி, அப்படியே கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேரிடு கொடுக்கலாம், இல்லை அன்மேரிடு கொடுக்கலாம். கரெக்டாக?
ம்.
Married Unmarried.
unmarried.
அவங்க என்ன தெரியுமா கொடுத்துருந்தாங்க?
சிங்கிள்
டைவர்ஸ்டுன்னு கொடுத்துருந்தாங்க. சிங்கிள்னு கொடுத்தா பரவாயில்ல, அது வேற. டைவர்ஸ்டுன்னு கொடுத்துருந்தாங்க. சிங்கிள் கொடுத்தாலும் பிரச்சனை கிடையாது, அது கொடுக்கணும் அவசியம் கிடையாது, அது தெரிவிக்கணும் கூட அவசியம் கிடையாது. வெறும் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட்ஷிப் தானே அது. ஆனால் அவங்க என்ன கொடுத்தாங்க, டைவர்ஸ்டுன்னு கொடுத்துருந்தாங்க.
ம்
எதுக்கு, ஏன் தெரிஞ்சுக்கணும்? நீங்கள் டைவர்ஸ் ஆனவங்கன்றது எதுக்கு தெரியணும்?
ம் பொது வெளியில தெரியப்படுத்தணும்.
பொது வெளியில் எதை பொது வெளியில் தெரியப்படுத்தணும்னு போதுமா? புரியுதுங்களா? நீங்கள் சேஃப்டிக்காக சில விஷயங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் நீங்களே வந்து பாதுகாப்பற்ற முறையில் வந்து நீங்கள் வந்து உங்களை காட்டிக்கிறதுன்றது வந்து அவ்வளோ புத்திசாலித்தனம் இல்லைன்னு சொல்ல வரேன்.
ம்
சேஃப்டிக்காக நீங்கள் வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், நம்மளை சேஃப்டி பண்ணிக்கணுங்க இதுக்கு ரைட். ஆனால் ஒரு அன்சேஃப்டியாக வந்து தன்னை காட்டிக்கிறது இல்லை வந்து நமக்கு வந்து ஒரு ஆதரவு இல்லாமல் இருக்கிறவங்க நம்ம காட்டிக்கிறது எந்த வகையில் கரெக்ட்?
இப்போ விஜய் சேதுபதி அவர்களுக்கு கடன் முடிஞ்சுச்சுன்னா ஹோஸ்ட் பண்ண
நம்ம ஏதோ பேச வந்துட்டு இப்போ நீங்கள் நம்ம கொண்டு வந்து விஜய் சேதுபதியை நான் திட்டினோம், உங்களுக்கு தெரிஞ்சிச்சு உங்கள் நோக்கம். இப்போ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் விஜய் சேதுபதி அவன் விட்டு தான் தான் வந்துட்டு இருக்கிறல்ல, அவனுக்கு கெட்ட நேரம் போயிட்டு இருக்குதுமா. விஜய் சேதுபதிக்கு கெட்ட நேரம் போயிட்டு இருக்கு. நான் நினைக்கிறேன் அநேகமாக திருநள்ளாறு போகிறது பெட்டர் அவன். ஏன்னா என்னைக்கு வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு 20 கோடி நினைக்கிறேன் அதுக்கு சம்பளம், அதான் நினைக்கிறேன். அவர் எவ்வளோ தெரில, சொல்கிற கர்மா எவ்வளவோ எத்தனை கோடியோ அவன் வந்து கடனில் தானே இருக்கிறன்றான் அவன்.
70 கோடின்ற மாதிரி போட்டுருந்தாங்க.
சரி, இந்த விஜய் சேதுபதி அது எத்தனை கோடி தான் இருக்கட்டும், அவன் கஷ்டம் அவன் சம்பாதிக்கிறான். நம்ம ஏன் அதை வந்து நம்ம ஏதோ வைத்தறிச்சல் போகிறோன்னு நினைப்பான். எவ்வளோ நேரம் இவ்வளோ பேசிட்டு நமக்கு வருமானத்தை கணக்கு போட்டுக்கிறானுங்கன்னா என்ன எத்தனை கோடி தான் வாங்கட்டும். ஆனால் ஸ்டேட்டஸ்னு ஒன்று இருக்குல்லம்மா. விஜய் சேதுபதி நம்ம பார்க்குற பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல,
ம்
அந்த இடத்துல இருந்து நீங்கள் விழக்கூடாதுல்ல. கர்ம நீ எவ்வளோ பணம்னா வாங்கிட்டு போ, நீ என்ன நிகழ்ச்சிக்காக நீ வந்து அங்கே போகிற அப்படின்னு இருக்குல்ல.
ம் ம்
இப்போ கடுமையான விமர்சனம் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. நான் எனக்கு வந்து காழ்ப்புணர்வுலாம் கிடையாது. விஜய் சேதுபதியோட முட்டை விடுறதே பல பேருக்கு வேலையாக போச்சு. என்ன எனக்கு அந்த நோக்கம் அது கிடையாது.
ம்
தப்புன்னா தப்புன்னு சொல்லுவேன். விஜய் சேதுபதி வந்து இப்போ செருப்பால் அடிக்கிறாங்கல்ல பெண்கள், நீங்கள் பார்த்தீங்கல்ல அந்த ஆர்ப்பாட்டத்தில், அது எதனால் அவங்க அடிச்சு அவங்களோட உணர்வை வெளிப்படுத்துகிறாங்கன்னு கூட நீங்கள் சொல்லலாமா?
ம் ம் அந்த ஆர்ப்பாட்டம்.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இதை நான் ஆமோதிக்கல, சரின்னு நான் சொல்லலை. வன்முறை யாரும் கையில் எடுக்கக்கூடாது தான். ஆனால் அது வந்து அந்த செருப்பால் அடிக்கிற நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே விஜய் சேதுபதியை நேசிக்கிறவங்களுக்கு அது வலிக்கும் தான். ஆனாலும் வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து பல கட்டங்களில் வந்து வேல்முருகன் வந்து பல கட்டங்களில் வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார் பல பேர்.
ம்
இன்னும் விஜய் சேதுபதி இவர் வேல்முருகன் மட்டுமே இல்லை, இன்னும் பல பேர்.
ம்
அப்போ நான் கேட்குறேன்னா, சமுதாய பார்வைன்னு வந்து விஜய் சேதுபதிக்கு இருக்குமானால், சமுதாயத்தில் வந்து ஒரு நெறியோடு வாழணுன்றது விஜய் சேதுபதிக்கு இருக்குமானால், விஜய் சேதுபதி இதை ஒத்துக்க மாட்டார் இந்த நிகழ்ச்சியை.
ம் ஆ
அப்போ உங்களுக்கு பணம் தராங்கன்னு சொல்லிட்டு வேணா நீங்கள் கையில் இருக்க ரிமோட்டை நீங்கள் வேணா ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. யார் சொன்னது? விஜய் சேதுபதி.
ம்
அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கையில் ரிமோட் இருக்குது, நீங்கள் ஆஃப் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் சொல்லுங்கள்.
உங்களை ரசிச்சு பார்க்குற மக்கள்.
இது எவ்வளோ தப்பான விஷயம். விஜய் சேதுபதியை நான் வந்து நேசிக்கிறேன்ப்பா, விஜய் சேதுபதியை வந்து நான் எனக்கு ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்குப்பா, எனக்கு விஜய் சேதுபதி பிடிக்கும்பா, அவர் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாரு சொல்லிட்டு பார்க்க வருவாங்களா இல்லையா? அப்போ அந்த மக்கள் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆமா, கண்டிப்பா.
நீங்கள் பார்க்காதீங்கன்னு சொல்லுவீங்களா? நான் கேட்குறேன்.
இப்போ நான் சொன்னால் எப்படி இருக்கும்?
அப்போ யாருமே பார்க்காததுக்கு எதற்கு நிகழ்ச்சி சார்?
நான் சொன்னால் இப்படி சொன்னா இருக்கேன். விஜய் சேதுபதி எதுக்கு இதில் நடிக்கிறாரு? அவர் சினிமாவில் போய் நடிக்க சொல்லுங்கள். விஜய் சேதுபதி ஏன் இதுக்கு வராரு? அவர் இதுக்கு வந்து கூப்பிட்டாங்கன்னா என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியது என்னன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
கரெக்ட்.
அதே மாதிரி தானே நீங்கள் வீட்டில் டிவி இருக்குது, நடுக்கூடத்தில் இருக்குது, 4 பேர் 5 பேர் 6 பேர் வாழக்கூடிய குடும்பத்தில் வந்து ஒரு 2 பேர் வந்து பார்க்கணுன்னு விரும்புகிறாங்கன்னா அது ஆனில் இருக்கும்போது எல்லாரும் தானே பார்க்கக்கூடிய சூழல் வருது.
ம். ஒரு குடும்பமே பார்க்கும்.
அது எப்படி நீங்கள் வந்து அந்த மாதிரி சொல்றீங்க? அது தப்பு இல்லை. அது விஜய் சேதுபதி பொறுப்பாக பேசணும். கையில் ரிமோட் இருக்குது, நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னால் அது சரியான பதில் கிடையாது.
பதில்
நான் சொல்ல முடியுமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவில் ஏங்க நீங்கள் நடிக்கிறீங்க, இது நல்லா இல்லை, வேறு சினிமாவில் வேறு கதையில் நடிங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
தவறுதான்.
தப்பு இல்லை. அது மாதிரி சொல்லக்கூடாதுன்னு கேட்டால் வீட்டில் அது பொறுப்பற்ற பேச்சு. அது கையில் ரிமோட் இருக்குது, நீ வந்து தட்டிட்டு போ, வேறு சேனல் பாரு அப்படின்னு சொல்கிறதுலாம் தப்பு. விஜய் சேதுபதிக்கு நான் நினைக்கிறேன் வந்து 7:30 ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். சினிமாவில் ஒரு புகழ் உச்சி அடையிறது சாதாரண விஷயம் கிடையாது. உங்களை வந்து அந்த புகழ் உச்சியில் வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னால் அதை தக்க வைக்கிறது எப்படின்றத பார்க்கணும். ரஜினி ஒரு முறை சொன்னார், அது விஜய் சேதுபதிக்கு சொல்கிறேன் இந்த இடத்துல, அவர் கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை. நான் அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் வந்து நான் எளிதில் வாங்கிட்டேன், உண்மைதான்.
ம்.
பைரவி படம் வந்து அதில் தான் அவருக்கு முதல் படம் வந்து ரஜினிக்கு வந்து பைரவின்ற படத்தில் தான் சூப்பர் ஸ்டார்ன்ற படத்தை கலைப்புலி தானு தான் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கார். அவர் தான் அந்த முதல்ல வந்து அந்த பேரை வைக்கிறார். அப்போது ரஜினி சொல்கிறாரு, சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் நான் வந்து எளிதில் வாங்கிட்டேன்,
ம்.
அதை தக்க வைக்கிறதுக்கு நான் தினம் தினம் போராடுறேன். அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் நிற்கணும்ல, அதுக்கு உழைக்கணும், தினம் தினம் நான் போராடுறேன்றார் அந்த பட்டத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு.
ஆமா, அது குலைக்கணும்.
அதே மாதிரி மக்கள் செல்வர்னு ஒரு பட்டம் கொடுத்துக்கிறாங்கன்னா அந்த மக்கள் வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கலாமா? அது நான் தப்புன்னு நான் அதை ஆதரிக்கலாமா? நான் இப்போ நான் சொல்கிறேன், அது யாராலும் சார், அது வந்து தனிப்பட்ட முறையில் என்னுடைய கண்டனம் கூட நான் தெரிவிக்கிறேன். ஆனால் இது வந்து ஒரு நாளில் நடந்த விஷயம் இல்லை.
ம்.
ஏற்கனவே வேல்முருகன் பல முறை எச்சரிக்கிறார். இப்போ கூட வேல்முருகன் என்ன சொல்கிறாரு, நீங்கள் நடத்த வேணாம்னு சொல்லவே இல்லை, அந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்திங்கன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
ஆபாசத்தை அருவருப்பை வந்து கொட்டாதீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த இடத்துல நீங்கள் உங்கள் பொறுப்பாக நடந்துக்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் தப்பாக நடத்துக்கீங்க. அப்போ அந்த கண்டென்ட்டை நிற்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணுறீங்கடா? இப்போ இந்த பொண்ணு கண்ணு வீங்கிறது கூட அதுதான் காரணம். அதை தான் இப்போ மையப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து ஒன்று அந்த கான்செப்டை மாற்றுங்க.
ம்.
பேர் பிக் பாஸாகவே இருந்துக்கிட்டோம், கான்செப்டை மாற்றுங்க.
ம்.
இல்லை நான் அந்த கான்செப்ட் இப்படி தான் நாங்கள் பண்ணுவோன்னு சொன்னால் எங்ககிட்ட ஊடகம் இருக்குது, எங்களுக்கு சென்சார் வந்து கிடையாது, எங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இப்படி தான் சார் வந்து செருப்படி வாங்கணும். வேறு என்ன செய்ய முடியும்? மக்கள் என்ன செய்ய முடியும்? சட்டப்படி நிறுத்த முடியாதுமா இந்த ப்ரோக்ராமை.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க. நீதிமன்றம் போயெல்லாம் நிறுத்த முடியாது. நீதிமன்றத்தில் அதுக்கு சில லிபர்ட்டிலாம் இருக்குது. அதனால் நீதிமன்றத்தில் போயெல்லாம் அந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்த முடியாது. ஆபாசம்னா ஆபாசம்னா என்ன ஆபாசம், என்ன அளவுகோல், இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
சரிங்களா? சென்சாருக்குள்ளேயும் கொண்டு வர முடியாது. அப்போ இது யார் வந்து பார்த்தீங்கன்னா மனசாட்சி உள்ளவங்க அதை புரிஞ்சுக்கணும். விஜய் சேதுபதி மாதிரியான ஒரு பொறுப்பான நடிகர்கள் கூட இதை உணரலைன்னா யார்?
யார் உணர்வாங்க? நீங்கள் பணம் வாங்க, நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து இந்த கடனில் இது கடனுக்கு தான் எங்களுக்கு தேவையே இல்லை. அந்த கடன் லிஸ்ட்டும் வேணாம், நீங்கள் சம்பளம் வாங்குற லிஸ்ட்டும் எங்களுக்கு வேணாம். நீ எவ்வளோ சம்பளம் வாங்குற, நீ என்ன செலவு பண்ணுற, உப்பு புளி மிளகாலாம் எவ்வளோ ஆச்சு, நீங்கள் என்ன என்ன செலவு பண்ணீங்க, அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை.
ம்.
யாருக்கு என்ன, இதெல்லாம் விஜய் சேதுபதி உதவி செய்யக்கூடிய ஆள் தான் பலருக்கும், நான் இல்லைன்னு நான் சொல்லலை, நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்.
ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு செருப்பு வீசுகிற அளவு, செருப்புல அடிக்கிற அளவுக்கு மக்கள் ஏன் நடந்துக்கிறாங்கன்றதை யோசிச்சு பாருங்க.
ம்.
மக்கள் செல்வர், நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவ்வளோதான்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.